ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒருவர் வசிய வலையில் சிக்கித் தவிக்கும் உன் உயிரான உறவு, உன் மனதிற்கு பிடித்த உறவு உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 24 மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். உறங்குவதற்கு முன் இதை மட்டும் ஒரு முறை செய்துவிட்டு உறங்கு. யார் பிடியில் உன் உயிரான உறவு சிக்கியிருந்தாலும், யார் பேச்சை கேட்டுக்கொண்டு அவர் உன்னிடம் பேசாமல் இருந்தாலும், அவரே மனம் மாறி உன்னிடம் பேசக்கூடிய அந்த அரிய சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உனக்கு உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். மனம் தளராதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் கஷ்டங்களை நினைத்து மனம் தளராதே. எல்லாம் சில காலமே. சிலரது வாழ்க்கையில் துன்பம் என்பது நிரந்தரமாக இருப்பதில்லை. எல்லாம் மாறும். ஒருவருடைய வாழ்க்கையில் ஒருவருக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே தீரும் என்பது விதி. இந்த பிரபஞ்சம் எதை கொடுக்க நினைக்கிறதோ அது நிச்சயமாக கொடுத்தே தீரும். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உனக்கானது உரிய நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். நீ என்னதான் உன் உயிரான உறவிடம் பேச சென்றாலும் அவர் உன்னை விட்டு விலகியே செல்வதாக சொல்கிறாய். காலத்தின் கட்டாயம் உன்னையும் அவரையும் பிரித்து வைத்திருக்கிறது. நீ விரும்பி சென்று பேசினாலும் அவர் உன்னோடு பேசுவதில்லை, முகத்தை திருப்பிக் கொண்டு செல்கிறார். அந்த அளவிற்கு ஒருவர் வசிய வலையில் உன் உயிரான உறவு சிக்கி தவிக்கிறார். கவலை கொள்ளாதே. அவருடைய மனதை மாற்றி அவர் மனதில் உன்னை பற்றிய ஞாபகத்தை ஏற்படுத்தி உன்னை நாடி வர வைக்கிறேன். உறங்குவதற்கு முன் இதை மட்டும் நீ ஒரு முறை செய்துவிட்டு உறங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன் வசம் ஆக வேண்டுமோ, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். உங்கள் வீட்டில் இருக்கும் கண்ணாடியில் ஒரு பேனாவை எடுத்து யார் உங்கள் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை எழுதிவிட்டு, யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய பெயரை 21 முறை மனதார அந்த கண்ணாடியை பார்த்து சொல். உன் உயிரான உறவு 24 மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து கவலை கொள்ளாதே. யார் யாருக்கு எது எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக கிடைக்கும். அப்படி அதை கிடைக்க வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.